இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரியில ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பார்க்க போறோங்க. ஒரு சாமியாரு ரயில் விபத்தை நடத்தி ரயிலை கவுத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு சதித்திட்டத்தோடு வந்து கையும் களவுமா சிக்கியிருக்காரு. எவ்வளவு பெரிய தைரியம்! உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு, போன மாசம் இங்க பக்கத்துல அரக்கோணம் பக்கத்துல ஒரு ரயில்வே ட்ராக்ல நட்டு போட்டெல்லாம் கழட்டிட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், செய்தியில பார்த்திருப்பீங்க. நட்டு போட்டுலாம் கழட்டினோடனே நல்ல வேலை முன்னாடியே பார்த்து ரயில் விபத்தை தடுத்து அதை சரி பண்ணிட்டாங்க ரயில்வே துறை. ரயில்வே காவலர்கள் அதை பார்த்து சொல்லி சரி பண்ணாங்க. இந்த சம்பவம் நடந்து 2 நாள் கழிச்சு பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்து ஊர்ல ஒரு சம்பவம் நடக்குது. அது என்னடான்னா, ட்ரெயின் வர்ற ரோட்ல கல்லை தூக்கி போட்டிருக்கு, பெரிய பெரிய பாறையை தூக்கி ரயில்வே ட்ராக்ல போட்டிருக்கிறாங்க. இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதை கண்டுபிடிச்சு நல்ல வேளை அதை நீக்கி பெரிய ரயில் விபத்தை தடுத்து காப்பாத்தி இருக்கிறாங்க. யார் யார் அதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு ஏற்கனவே நட்டு போல்ட்டு கழட்டும் போதே 3 தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சம்பவம் 2 நாள் நடந்து போச்சு. அப்ப இதெல்லாம் மொத்தமா வச்சு தேடிட்டு இருக்கும் போது ஒரு ஐடியா பண்றாங்க. ரயில் பெட்டிக்குள்ள சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த ரயில் பெட்டிக்குள்ள வச்சிருக்கிற கேமராவை செக் பண்ணுவோம் அப்படின்னு செக் பண்ணும்போது ஒரு உண்மை சிக்கியிருக்கு. அந்த கேமரால ஒரு சாமியாரு அந்த பக்கமும் இந்த பக்கமுமா அந்த ரயில்வே ட்ராக்ல நடந்துட்டு இருக்காரு, பதபதப்பா நடந்துட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு நம்ம போலீஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த சாமியாருடைய படத்தை எடுத்து கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு மொத்த மொத்தமா யார் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியும், எங்க எல்லாம் அவரை தேட முடியும்னு அவங்க அசியம் பண்ணாங்களோ அத்தனை மாநிலங்களுக்கும் அனுப்பிட்டாங்க. எல்லா மாநிலங்களும் அந்த சாமியார் போட்டோ அனுப்பியாச்சு. இந்த சூழ்நிலையில இன்னொரு இன்சிடென்ட் நடந்து போச்சு. போன 8ஆம் தேதி கட்சிப்பூடான்ற இடம் தெலுங்கானால, அந்த ரயில்வே டிராக்ல, பக்கத்துல இருந்த ரயில்வே டிராக்ல இதே போல கல்லை தூக்கி வச்சு ஒருத்தர் சாமியார் கல்லை தூக்கி வச்சுட்டு இருக்காரு. இத சிசிடிவி கேமரா பதிவாயிருக்கு, பாத்துட்டாங்க. பார்த்துட்டு நம்ம அனுப்புன போட்டோவையும் அதையும் பார்க்கும்போது 2 பேரும் ஒருத்தர் தான். உடனே கண்டுபிடிச்சு தெலுங்கானா போலீஸ் ஒரு நாள் ஃபுல்லா ரைடு விட்டு அவர் எங்க இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சா அந்த ஊருக்குள்ளேயே அவர் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்காரு. அவர் கையங்களமா பிடிச்சிட்டாங்க. புடிச்சு இப்ப ஜெயில தள்ளிட்டாங்க. இப்போ அவர் யாருடான்னு கேட்டா அவர் எங்க இருந்து வந்திருக்காருன்னா உத்தரகண்ட்ல இருந்து வந்திருக்காங்க. உத்தரகாண்ட் அங்க இருந்து வந்த ஓம்ன்ற பேரு அந்த சாமியார் பேரு. இப்ப எங்கேயா இருக்காருன்னா வாரணாசி, உத்தரப்பிரதேசத்துல இருக்காரு. வாரணாசியில உட்காந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம அப்படியே ஹரித்துவார் இந்த பக்கம்லாம் அப்படியே சுத்துற சாமியாராம். சாமியார் எதுக்கு ஏன் இங்கே வர்றான்? சாமியார் எதுக்கு ரயில்வே தண்டவாளத்துல தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலமா இந்த மாதிரியான வேலைகளை செய்யணும் அப்படின்னா, நாம சொன்ன மாதிரி இந்தியாக்குள்ள, தென்னிந்தியாக்குள்ள ஒரு குழப்பத்தை, ஒரு பேரு விபத்தை உருவாக்க வேண்டும் என்ற திட்டமிடலோடு இந்த சாமியார் அனுப்பப்பட்டிருக்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எந்த வடிவத்துல வேணாலும் நம்ம நாட்டு மக்களுக்கு, குறிப்பா தென் இந்திய மக்களுக்கு பிரச்சனையை உருவாக்கக்கூடும் இந்த காவி கும்பல். அதனால நம்ம கவனமா இருக்க வேணும்னு சொல்லிட்டே இருக்கோம். அதான் நடந்துகிட்டே இருக்கு. புது புது வடிவத்துல வர்றானுங்க. சாமியார் ஒருத்தன் எங்கேயோ இருந்து வந்து கள்ள தூக்கி இங்க வச்சு ஒரு ரயில் விபத்தை உருவாக்கணும்னா சும்மாவா இருப்பாங்க? எதுக்காக அந்த சாமியார் அங்க இருந்து வர ரொம்ப தெளிவா இருக்காரு. எதுக்காக அவ்வளவு தூரம் இருந்து வந்தாரு? வந்தவர் எதுக்கு தமிழ்நாட்டுல முதல் ட்ரை பண்ணாரு? அதுக்கப்புறம் எதுக்கு போய் தெலுங்கானாவில ட்ரை பண்றாரு? அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? முதல்ல காவல்துறை அதை நிறைய புடைச்சு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தெலுங்கானா காவல்துறையிட்ட பேசி இருக்கிறாங்க. நாங்க வந்து அவரை கூட்டிட்டு வந்து விசாரிக்கணும், இங்கேயும் அந்த பிரச்சனை இருக்கு, இங்க நம்ம இது பண்ணியிருக்கிறாரு, அவரை நாங்க விசாரிக்கணும்னு கேட்டிருக்காங்க. அங்க அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. அப்போ தென்னிந்தியாவை காலி பண்ணணும், தென்னிந்தியாவுல ஒரு பதற்றத்தை உண்டாக்கணும், தென்னிந்தியாவின் அமைதியை குலைக்கணும்னு சாமியார் வடிவத்துல கூட சங்கி பயல்க வர்றானுங்க. கவனமா இருங்க மக்கா.